ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோனா, காலையில் நேரமாகவே எழுந்திரிச்சிட்டு எங்கள் அம்மா வீடெல்லாம் வலிச்சு விட்டாங்க. நான் வந்து இருந்த பாத்திரமெல்லாம் ஃபுல்லாக கழுவிட்டு நல்லா குளிச்சுட்டு இப்போ வந்து தோசை சுட்டுட்ருக்கிறேன். சாப்பிட்டு ரெடி ஆகிட்டு நம்ம வந்து குலதெய்வ கோவிலுக்கு வந்து எடப்பாடி கிளம்ப போகிறோம். நேரமாக போனால் தான் போயிட்டு சீக்கிரமாக வர முடியும். ஏன்னா வந்து போகிறதுக்கே 2 மணி நேரத்துக்கு பக்கமாக ஆயிரும், வர்றதுக்கு 2 மணி நேரம் 4 மணி நேரம் ஆயிரும். அப்புறம் கோவிலில் எப்படி இருந்தாலும் 1 மணி நேரம் ஆகும். அதனால் இப்போவே கிளம்புனோம்னா தான் சீக்கிரமாக வர முடியும் அப்படின்னு சொல்லி நேரமாக கிளம்பிட்டு இன்றைக்கி வந்து சுகாஸ் ஆராதனா வந்து லீவு. ஏன்னா குலதெய்வ கோவிலுக்கு போகலாம் அப்படிங்கிறதுனால ஏதாவது ஒரு டைம் தானே கிளம்புறோம், அதனால் லீவ் போட்டாச்சு. அதனால் லீவ் போட்டு எங்கள் அம்மா கிட்ட எப்படி கெஞ்சி கூத்தாடி லீவ் போட்டாச்சு. ஏம்மா லீவே ஓட மாட்டேன்னு எப்படி லீவ் போட்டாச்சு. ஏன்னா எடப்பாடி எப்பயாவது ஒரு நாள் போகிறதுனால பெரியாண்டிச்சி அம்மன் கோவிலுக்கு பச்சநாயகி அம்மன் கோவிலுக்கெல்லாம் போகிறதுனால சரி போகிறதே ஆம்னியில் போகிற எல்லோரும் ஒன்றா போய்க்கலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். மாமனார் மாமியாருக்கும் சொன்னோம், ஆனால் வராங்களா என்னன்னு தெரில. அது சுகாஸ். ஓகே, நீங்களாம் கோவிலுக்கு போனீங்களான்னு சொல்லுங்கள். ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆடி 18க்கு தான் கோவிலுக்கு போவோம். இப்போல்லாம் வந்து ஆடி 1ஆம் தேதி எல்லோரும் போகிறாங்களா, சரி நம்மளும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறது. ஆடி மாதம்னாவே வந்து தொழிலும் கொஞ்சம் டல்லாயிரும், கொஞ்சம் சின்ன சின்ன சண்டை சச்சரவு அந்த மாதிரிலாம் வரும்னு சொல்லுவாங்க. அதனால் முன்கூட்டியே நம்ம கோவிலுக்கு போய் வேண்டிக்கலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். பாருங்க, தோசை வந்து சுட்டுட்ருக்குறேன். டீ வந்து ரெடி ஆயிடுச்சு, பிளாக் டீ, தோசை, தேங்காய் சட்னி. இதுதான் இன்றைக்கி வந்து காலையில டிஃபன். இதை முடிச்சுட்டு நம்ம வந்து கோவிலுக்கு கிளம்பிட வேண்டியதான். உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வந்து முடிஞ்சளவு குலதெய்வ கோவிலுக்கு வந்து போயிட்டு வாங்க. இல்லைன்னா பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு கோவிலுக்கு போயிட்டு எந்த சண்டையும் இல்லாமல், எந்த சச்சரவும் இல்லாமல், தொழில் எந்த பிரச்சனையும் இல்லாமல், வேலைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக போகணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. எங்களுக்கு அப்படி தான் ஆடி மாதம்னாவே கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது எல்லாமே. அதனால் வந்து ஃபஸ்ட் நாளே கோவிலுக்கு கிளம்புறோம். நீங்களும் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. இல்லைன்னா ஆடி 18க்கு முடிஞ்ச அளவு கோவிலுக்கு போயிட்டு வாங்க. பவானி வழியாக தான் போகிறோம். இன்றைக்கி அங்கெல்லாம் கூட்டமாக இருக்கும், கூடுதுறையிலலாம் பயங்கர கூட்டமாக இருக்கும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த விளாக் தான் இன்றைக்கி வரப்போகுது. மாமனார் மாமியாருக்கு சொன்னால் அவங்க வராங்கன்னு தெரியல, மறுபடியும் ஃபோன் பண்ணி கேட்கணும். அப்படியே பவானி வந்தால் அப்படியே கூட்டிகிட்டு போய்க்கலான்னு பார்த்தோம். என்ன பண்ணுறாங்கன்னு தெரில, பார்ப்போம். இன்றைக்கின்னு பார்த்து ஒரே மோடமாக இருக்குது. அப்படியே இருந்துச்சுன்னா பரவாயில்ல, வெயில் வராமல் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்குது போயிட்டு வரக்கு. இல்லைன்னா வெந்து புழுங்கிரு. ஏமா அவ்வளோ தூரம் போயிட்டு வரும்போது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த விளாக் வரும், கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்காக நாங்களும் வேண்டிக்கிறோம், எங்களுக்காக நீங்களும் வேண்டிக்கோங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதுதான் இன்றைக்கி நடந்துட்டு இருக்கு. ட்ரெஸ்ஸே ஓடாமல் பாய்ங்க சொல்லிடுவீங்க நீங்கள் ட்ராயரை போட்டு.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், கிளம்பிட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து தோசைக்கு வந்து தக்காளி சட்னி, தக்காளி, கடலைப்பருப்பு, வெங்காயம், பெரிய வெங்காயம், பூண்டு ஒரு 2 பல்லு, கருவேப்பிலை, மிளகாய், உப்பு, புளி வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். அவ்வளோதான். இதுவே செம டேஸ்ட்டாக இருக்குது. இதுதான் இன்னைக்கு வந்து சட்னி அரைக்க போகிறேன். தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி ரெண்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சாப்பிட உட்காந்தாச்சு. தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி, தோசை. வாங்க சாப்பிட்லாம்.